வணக்கம் மக்களே. என்ன சொல்கிறது எனக்கு சத்தியமாக தெரியலை. ஏன் அப்படின்னா அப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இந்த மனுஷன் விட்டுட்டு போவார்னு சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல. எதுக்காக இப்போ அந்த பணத்தை 18 லட்சத்தை எடுத்துகிட்டு போனாருன்னு எனக்கு சத்தியமாக தெரிலைங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே என்னால் அதை நம்பவே முடியல. இது ஒரு ஃபேக் நியூஸாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் என் மைண்டு சொல்லிக்கிட்டே இருக்குது. ஆனால் வர்ற நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டு தான் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் நான் கன்ஃபார்மாக சொல்ல முடியலைங்க. சப்போஸ் அவர் அப்படி எடுத்திருந்தாருன்னா அவர் நிறைய இடத்துல சொல்லிகிட்டே தான் இருந்தார். நான் வந்து நிறைய நிறைய இதை வந்து இழந்துட்டேன், நிறைய இது பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் இந்த விஷயத்தில் அவர் ஏதோ ஏமாந்துட்டாரோ அப்படின்ற மாதிரி ஒரு அவசரப்பட்டாரோ அப்படின்னு, ஏமாந்துட்டாருன்னு சொல்கிறத விட அவசரப்பட்டாரோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டு தான் வருது. ஏன்னா அவருக்காக நிறைய பேர் ஓட்டு பண்ணி அவருக்காக என்னென்னமோ விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃபேன்ஸாக இருந்து. ஆனால் அவர் இந்த மாதிரி ஒரு இது பண்ணுவாருன்னு நான் நினச்சி பார்க்கலைங்க. ஏன்னா எதிர்பார்க்காத ஒன்று நடந்துடுச்சு. அதுதான் அது. அந்த விஷயத்துக்கு அவர் அந்த அளவுக்கு தள்ளுனது யாருன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியலைங்க. உள்ளே போனவங்க மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா Gana வினோத்தை வந்து பெட்டி எடுக்க வேணான்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பெட்டி நீ எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது நிறைய பேர் மறைமுகமாக சொல்லிட்டாங்க, நேரடியாகவும் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அதை தவிர்த்து அதுக்கப்புறம் அவர் எப்படி எடுத்தாருன்னு தான் தெரில. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பணத்தை அதிகப்படுத்துறதுனால என்னமோ அவர் சரி ஓகே நமக்கு இதுவே போதும், இதுக்கு மேலே நம்ம வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு மேலே வந்தால் வேறு வார்த்தை வாங்கிட்டு போட்டோம் அப்படின்னு மாதிரி மனசில் நினச்சி அவர் எடுத்துட்டாரா என்னன்றது எனக்கு தெரிலைங்க. எனக்கு இப்போ வரைக்குமே அது வந்து அந்த இதுலேருந்து என்னால் வர முடியல. இப்போ நான் லைவ் வந்துக்கிட்டு இருந்தேன், அப்போ தான் எனக்கு இந்த ஒரு நியூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் சொல்ல ஆரம்பித்தாங்க. நானும் இப்போ போய் செக் பண்ணேன். செக் பண்ணதில் நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க, Gana வினோத் வந்து 18 லட்சத்தை எடுத்துட்டு வீட்டை விட்டு போயிட்டாரு, அந்த பணப்பெட்டியை எடுத்துட்டாருன்னு. என்னால் இதை ஏற்றுக்கவே முடியலைங்க. உண்மையிலே சொல்கிறேன், ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா அவருக்காக எவ்வளவோ நம்ம பேசியிருக்கோம், எவ்வளவோ பண்ணியிருக்கோம். ஏதோ ஒரு மனநிலையில் அவர் எடுத்துட்டாரா என்னன்னு தான் எனக்கு தெரில. ஆனால் எனக்கு ஒரு விஷயம், சப்போஸ் அவர் எடுத்திருந்தாருன்னா அது எனக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு அவருக்காக வந்து இவ்வளோ இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அவர் அதை எடுத்து டைட்டில் அவர் அடிக்காமல் போனது வந்து ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவர் அதான் நினச்சிருக்கணும். ஏன்னா டைட்டில் அடிக்கிறத விட ஓகே எனக்கு இந்த அளவுக்கு போதுண்டா, இதுக்கு மேலே எதுக்கு அதிகமாக ஆசைப்பட்டுக்கிட்டு அப்படின்னு நினச்சிட்டாரா என்னன்னு எனக்கு தெரில. ஆனால் இன்னொரு விஷயமும் இருக்குங்க, இந்த இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா டைட்டில் அடித்த யாருமே அந்த அளவுக்கு வெளியே தெரிஞ்சாங்களான்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் தான், ரொம்ப ரேராக. அவங்களுக்கு பட வாய்ப்புகளே ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு நானே பார்த்துருக்கேன். நிறைய பேர் டைட்டில் அடித்தவங்க யாருமே இந்த அளவு ஒரு என்ன சொல்கிறது இப்போ சொல்கிற அளவுக்கு யாருமே இல்லை. ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஹரிஸ் கல்யாணா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கவின், இவங்க யாருமே டைட்டில் அடிக்கலை. ஆனால் இப்போ ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் ஒரு நல்ல ஆக்டராக வந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் அவர் கிளம்பியிருக்கலாம்னு எனக்கு தோணுது. எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு ஏற்றுக்கவே முடியலைங்க. எனக்கு அது என்ன சொல்லுது, ஒரு பக்கம் அழுகையே வந்துடும் போல இருக்குது. என்னடா அது இந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு ரொம்ப மனசு ஏற்றுக்க மாட்டேங்குதுங்க. நானும் போய் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். யாராவது ஒரு ஆள் இல்லைங்க இது ஃபேக் நியூஸு, அப்படிலாம் இல்லை, யாரோ பிஆர் டீம் இந்த மாதிரி பண்ணுறாங்க, வேணுக்குன்னு கிளப்பி விட்டது அப்படின்னு யாரும் சொல்லிட மாட்டாங்களான்னு சொல்லி நிறைய இடத்துல நான் தேடி தேடி பார்த்து எனக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏமாற்றமாக தான் கிடைக்குது. எல்லாருமே அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவர் வந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி. என் ஒய்ஃபு லைவில் பாருங்கன்னு, லைவில் ஐயா ஆத்தா அது நேற்று நடந்தது தான் ஐயா ஆத்தா, இன்றைக்கி லைவில் வந்துக்கிட்டு இருக்கோம், இன்றைக்கி நடக்கிறது நாளைக்கு தான் போடுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க? அவங்க எதாவது எடுத்துகிட்டு போயிருப்பாங்கன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ தான் நம்ம அதை சொல்ல முடியும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும், எல்லாரும் அதை பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி Gana வினோத்துக்கு போயிட்டார் அப்படின்னா ஓட்டிங்லேருந்து அவரோட பேர் இருந்துச்சேங்க. இப்போ கூட நான் ரீசெண்டாக கூட பார்த்துட்டு தான் வரேன். Gana வினோத்துக்கு நான் இன்றைக்கி 12 மணிக்கே ஓட்டு போட்டேன். காலையில் 12 மணிக்கு நான் ஓட்டு போட்டேன். நைட் ஷிஃப்ட்டில் தானே இருந்தேன். ஸோ அங்கேருந்தே நான் ஓட்டு போட்டேன். இப்போ வரைக்கும் அவரோடது காட்டிக்கிட்டு தான் இருக்குது. இருங்க, நான் ஒரு வாட்டி செக்கும் பண்ணிக்கிறேன். இதில் அன்அஃபிஷியலோடதில் அதில் எதுவாச்சும் கொஞ்சம் மேலே கீழே எதுவும் போயிருக்கா, அவர் பேர் எதுவும் எடுத்துட்டாங்களா, கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மனுஷன் 50% வச்சுருக்காருங்க. 50% ஓட்டு வச்சுருக்காரு. எனக்கு அதுதான் என்னால் ஏற்றுக்க முடியல. திவ்யாவுக்கும் இவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 30%, 2 லட்சம் ஓட்டு லீடிங்கில் விட்டு இருக்கார் மனுஷன். உள்ளே போனவங்கள என்னதான்டா பண்ணீங்க? அவர் மைண்டை என்னதான்டா குழப்பி விட்டீங்க? அப்படி எடுக்க வைக்கிறதுக்கு நீங்கள் என்னடா டேக்டிக்ஸை யூஸ் பண்ணீங்க? எனக்கு அதான் இப்போ வரைக்குமே புரியல. எப்படி நீங்கள் பேசி அவரை வந்து நீங்கள் எடுக்க வச்சிங்க? இல்லை நான் எடுக்க போகிறேன் நான் எடுக்க போகிறேன்னு சொல்லி சொல்லி இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா Gana வினோத்தை ஒரு விஷயத்தை இன்னொருத்தவங்க பண்ண போகிறோம் அப்படின்னா உடனே அவர் சரி நானே பண்ணுறேன் அப்படின்ட்டு களத்தில் குதிச்சிருவார். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சா? எனக்கு அதுதான் தோணலை. அப்படி பண்ணவன் அவன். இப்போ சப்போஸ் வேற ஒருத்தவங்க எடுக்க போகிறோம், சரி வேணாண்டா அவன் எடுக்கிறதுக்கு நாமளே எடுத்துகிட்டு கிளம்பிடுவோமா, இவனா ஒருத்தர் டைட்டில் அடிச்சுட்டு போட்டோம் அப்படின்ட்டு இவர் நினச்சி எடுத்தாரா? அது பண்ணவன் அவன். எனக்கு அதுதான் புரியலை. சத்தியமாக சொல்கிறேன், கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க, அதாவது இப்போ ஃபைனலிஸ்ட்டாக இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அது வேறு விஷயம். ஆனால் உள்ளே போனவங்க இப்போ ரீசெண்டாக உள்ளே போனாங்களா, எவனாச்சும் அந்த மாதிரி ஏதோ ஒரு வேலையை பார்த்து விட்டு அதை எடுக்க வச்சுருந்தாங்கன்னா அவனை விட ஒரு கேவலமான ஒருத்தன் எவனுமே இருக்க முடியாதுங்க. உண்மையிலே சொல்கிறேன், அவனை மாதிரி ஒரு கேவலமான ஆள் எவனுமே இருக்க முடியாது. ஏன்னா டைட்டில் அடிக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை நீ மணி பாக்ஸ் எடுக்க வச்சிருக்க, உன்னோட திறமை அவ்வளோதான்னு சொல்லி வந்ததை காட்டியிருக்கான் பார்த்தீங்களா? அதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு. என்னால் பேசவே முடியலைங்க, உண்மையிலே சொல்ல என்னால் பேசவே முடியல. நிறைய நான் இன்ஸ்டாகிராம்லேயும் செக் பண்ணேன், ட்விட்டர்லேயும் செக் பண்ணேன், எல்லாத்துலேயும் இதுதான் போயிட்டுருக்கு. 17 லட்சம் எடுத்துகிட்டு அவர் வெளியே போயிட்டார் வெளியே போயிட்டாருன்னு.
எனக்கு இப்போவுமே நான் சொல்கிறேன், இது ஃபேக் நியூஸாக இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுதாங்க உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்ட அதை பற்றி கேட்கணும், என்னன்றதை தான் நான் பார்த்து கேட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட மனநிலை எப்படி இருக்குது? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நான் ஓட்டு பண்ணு இது பண்ணு நான் ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருந்தேன். சப்போஸ் நாளைக்கும் செக் பண்ணுங்கள், ஓட்டிங்கில் அவர் பேர் இருந்துச்சுன்னா அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இனி யாருக்குங்க ஓட்டு போடுறது? யார் வின் பண்ணணும்னு சொல்லி ஓட்டு போடுவீங்க சொல்லுங்கள்? எல்லாருமே விஜய் டிவி ப்ராடக்ட்டை தான் அவங்க வந்து தூக்கணும்னு சொல்லி, அதாவது டைட்டில் அடிக்க வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் எவனையாவது ஒருத்தவனை டைட்டில் அடிக்க வைப்பாங்க, அதுதான் எனக்கு தோணுது. ஆனால் ஒன்றுங்க, Gana வினோத் இதை மட்டும் எடுத்துகிட்டு வெளியே வந்து இந்த இவருக்கு இருக்கிற சப்போர்ட்டு ஃபேன் பேஸை மட்டும் வெளியே பார்த்தார் அப்படின்னா உண்மையிலே சொல்கிறேன், இவரை மாதிரி உலகத்தில் வருத்தப்படக்கூடிய ஆள் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோதான். சரிங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், பாய்.